வண்டியை பற்றியும் சொல்கிறேன், நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒரு வாசகத்தில் படித்தேன் பாருங்கள், இந்த சிங்கத்தை நாசமாக்கணுன்னாக்கா அந்த கொகை முன்ன போயிட்டு ஒரு ஆட்டுக்குட்டி கட்டி வைங்க, கட்டி வைங்க, அது எங்கேயும் போகாது. அதாவது ஒரு வாரம் ஒரு மாதம் வந்து வந்து அந்த குகை நின்று வந்து அது சிங்கத்தை நாசமாக்கணும்னா ஆட்டுக்குட்டி கட்டி வச்சா போதும். ஒரு மாதம் கழிச்சு அந்த காட்டுக்கு எங்கேயும் போகாது அந்த சிங்கம். Where is this breakfast? English நல்லா பேசுறேன்னா அவ்வளோ நாள் தெளிவாக வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் கேட்குமா, where is the breakfast அப்படின்னு. ஏன்னா நீ தான் டெய்லியும் தான் வந்து அதுக்கு ஆட்டுக்குட்டி வச்சு வச்சு கெடுத்து வச்சுக்கிறிய. அதேமாரி தான் பேரண்ட்ஸும் பாருங்கள், நல்லா வளர்கிற பசங்களை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிக்கும் அந்த பசங்களை. அதாவது ஒரு ஆறு வயசு ஏழு கான்வென்ட் ஸ்கூல் பசங்களை பாருங்க, நைனா பென்சில் எடுத்துக்கினியா, பேனா எடுத்துக்கினியா, நோட்டு எடுத்துக்கினியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாங்க கேட்பாங்க. ஏன்னா ஸ்கூலில் போயிட்டு பெஞ்சில் நிற்பான் அந்த பையன். நிற்கட்டும் நிற்கட்டும், கஷ்டப்பட்டோம் அவனுக்கே வந்து அந்த, ஏன்னா இந்த மு ஏழு வயசில் கஷ்டப்பட்டாலும் அந்த முப்பத்தாறு வயசில் போய் அவன் போய் கஷ்டப்படுவான். முட்டி மோதட்டும் சார், விட்டுரு சார் அவனை. அதனால் நல்லா கஷ்டப்பட்டோம், நல்லா கஷ்டப்பட்டு படித்து மேலே வரட்டும் சார் அவன். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலேயே கஷ்டப்பட, ஐந்தில் வலியாதது ஐம்பதில் வலியும்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க. அதனால் பசங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதுவாக பண்ணாதீங்க, நம்மளே கெடுக்கிற மேலே ஆகிடும். அதான் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. பசங்களை வந்து ஒரு இதுவாக வழங்கும், கம்பீரமாக வழங்கும், நல்லா இருப்போம் சார். அடுத்து பாருங்கள், சூப்பரான வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்ட்டு வண்டி, அஞ்சு இன்ஜின்லாம் சும்மா டாப்பாக இருக்கும். உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க, வாங்க இது கூட காட்டுது பாரு. சூப்பரான வண்டி பாரு சார், அருமையாக பாரு வண்டி. ரெண்டு tyre, suspense, seat cover, engine எல்லாமே நல்லா இருக்கு சார் வண்டி. ஏசிலாம் பக்கா வரைக்கும் சார் வண்டி. அது ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நான் சொல்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன கூட பேசி எடுத்து கொடுத்துட்றேன்.
இந்த கவுல் பேனலில் பாடி தெளிவான பாடி, ஒயிட் கலர் நல்லாயிருக்கும். நல்லா ஒயிட் கலர் ஷர்ட்டு போட்டுன்னு சும்மா கெத்தாக போனால் இந்த ஸ்கார்பியோ போனால் கெத்தாக நல்லாயிருக்கும். அருமையாக இருக்கும் வண்டி. உண்மையிலே ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக சார் வண்டி. இந்த பத்து பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன ஃபேமிலி, அவ்வளோ அருமையாக சார் வண்டி. நாலு பேர் போகிற வண்டி. இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸு எல்லாமே செய்திருக்காங்க, வேலை செய்திருக்காங்க. அருமையான ஸ்கார்பியோ ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். கிட்ட வாங்க, பணத்தை கல்லு காட்டுங்க. நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் அப்படி தான் சொல்லுவேன். என்ன பெண்ணை பேசி கம்மி ஜாஸ்தி கொடுத்துருவேன். ஏன்னா இந்த மாதிரி வண்டிலாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய வண்டி வந்துக்குது. நேராக இப்போ ஆனால் இது போய்ட்டு கிளம்பிடுவோம். ஏழரை ஆயிடுச்சு டைமு. கரெக்டாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு அன்னதானம் செய்வோம். எல்லாருக்குமே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ போட்டு அங்கே போகிறோம் நாங்கள். போட்டு கரெக்டாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு எல்லாம் வருவாங்க. எனக்குன்னு வெள்ளிக்கிழமைன்னு வராங்க சார். போதும் சார் எனக்கு வந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனியாக பண்ணியிருந்தேன், எல்லாருக்கும் வண்டிகளை எடுத்து கொடுத்துருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா பார்த்தா நாலு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணணும்னு அந்த ஆசை வரும் எனக்கு. ஆண்டவனை ஒன்றே ஒன்று வேண்டிக்க, ஆண்டவா இந்த நாலு பேருக்கு பண்ணுற அன்னதானத்தை நானூறு பேருக்கு பண்ணணும்னு ஆசைப்படுவேன் நான். உண்மையிலே என் கையால் நானூறு பேர் பண்ணேன். ஆண்டவன் முத்தில் நானூறு பேருக்கு இல்லை நாலாயிரம் பேருக்கு பண்ணுறதுல சக்தி கொடுத்துருக்கேன் ஆண்டவன். போதும் ஐயா, எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை ஐயா. உண்மையிலே பாருங்கள், அநேகமாக இன்னைக்கு நைட்டால் நாலு நைட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாலும் போய்டுவேன் நான். திடீர்னு என்னன்னு தெரியல, மனசில் பட்டுச்சு, போயிட்டு சரவணன் மொட்டை ஸ்டார். எங்கே போட்டாப்புலா? இந்தா, எங்கே போட்டாப்புலா?
வராங்கப்பா.
இந்தா, அந்த அங்கே பத்து இருக்குது, அந்த அம்மா கொத்து குத்தான்னு கேட்குறாரு என்ன.
ஆ செவிடு அந்த ஆள் என்ன நிலைமை, பணமாக இருக்குது சாமி.
யாரு? ஆ சொல்லு சொல்லுது.
பணத்தை பூரா பதிமூணு லட்சம் அம்புள்ள எடுத்துன்னு போயிட்டு அந்த ஆள் என் உயிர் எடுக்கிறான்பா, ஒரு நாள் தவறாத.
அவர் சொல்கிறாரு உடம்பு சரியா என்ன பண்ணுறாரு அந்த அம்மா குத்தான்னு கேட்குறாரு.
ஆ ஆ இன்னொன்று புரியப்பா.
அந்த வயசில் பாவம் அப்படியே உடம்பு சரி என்னத்த பண்ணுறது நேரம். இதை தரேன் தரேன். நல்லா நல்லா இருக்கு. இந்தா இந்தா வாங்கிப்பா.
குடு, வாங்கு வாங்குப்பா.
நான் தரேன்.
இன்னொன்று குடி சாமி.
யா அப்படிங்கிறாரு.
இன்னொரு தண்ணி கேன் கூட சாமி.
ஆ ரைட்ண்ணா,
போய் வா. நல்லா இரு சாமி, நீ நல்லா இருக்க வயசா எங்களுக்கெல்லாம் சேவை செய்கிற. எங்கள் மாதிரி இருந்தால் செய்ய முடியுமா? நீ நல்லா இரு சாமி, நூறு வருஷம் நல்லா இரு சாமி. ஆ ஆ சரி.
போதும்மா. எல்லாம் கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போனால்தாம்மா.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தரமான வயசு, ஒரு நடுத்தர வரலாம். அதுக்கு மேலே வேணால் நம்மளை கால் உடச்சி தள்ளி போடுறாங்க. ஏதோ ஓடி ஓடையார் வரலாம் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்,
உக்காந்துட்டா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. பொண்டாட்டி அது பேர் புள்ளியாவது மருமகளாவது யாருமே இப்படி இப்படி தள்ளிட்டு போயின்னே இருப்பாங்க.
கொஞ்ச நேரம் அதான் அவர் சொன்னாரு.
ஆ எல்லாம் நான் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஆ ஆ
நம்ம இப்போ எனக்கு ஒன்றும் இங்கே கஷ்டப்படணும் அவசியம் இல்லை சாமியா. இப்போ இது வர மத்தியானம் சாப்பாடு வருது, துணி கொடுக்குறேன். துணி நேற்று புதுசாக போட கொண்டாந்து கொடுத்தாங்க, இல்லாத ஒருத்தருக்கு இருந்தா அப்படின்னு குத்துறேன். இந்த நாஷ்டா கூட நான் தோன்றது இல்லை.
ஆ
இல்லாதவங்களுக்கு இதுங்க கீதுங்க பாட்டில் பொறிக்கணும், அதுங்களுக்கு குத்துட்டு அங்கே போய் உக்காந்தா யாராவது பாட்டி பெரியம்மா இருந்தான்னு குத்துட்டு போகிறாங்க.
ஆ
சாப்பிட்றேன் நான். ஏன் போய் சொன்னேன்? எனக்கு என்ன பத்து இருபது கூட கொடுத்துட்டு போகிறாங்க, நூறு கூட ஒரு நாள் காலையிலே இரநூறுபா கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஒன்று ஆ.
நல்ல நினையுமா, நல்ல நடக்குமா, நல்ல நினையுமா வந்தாம்மா. எங்கள் கார் எடுக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சுக்கின்னு வரலான்னு ஆசைப்பட்றேன். போயிட்டு வரேன், மனசார வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கும் வேண்டின்னு வரேன். கார் எடுக்கிற அத்தனை பேருக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டின்னு வரலான்னு ஆசைப்பட்றேன். என்னன்னு தெரில, ஒரு ரெண்டு மூணு நாளாவே மனசில் நிறைய கவலைங்க பாரம் நிறையா போச்சு. ரிலாக்ஸாக போயிட்டு முருகரை போய் வேண்டிட்டு வரேன். எம்பெருமான் முருகன் கண் கண்ட தெய்வம் யாரானா முருகன் தான் சார். அவர் போய் வேண்டிட்டு வந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்னு எனக்கு ஒரு எங்கே சார் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு அதாவது நம்ம வலையில் இருக்கிற நண்டு மாரி சார், நண்டு வலை மாரி சார். ஒரு நண்டு கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரும்போது கீழே இருக்கிற நண்டு காலை பிடிச்சிருக்கு. அதே இது நீ கழனி காட்டில் பார்த்துருப்போங்க, பார்த்து பாருங்க. வரப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நண்டு வலை இருக்கும். அந்த நண்டு வலை வந்து ஒரு நண்டு கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரும். அப்போ இன்னொரு நண்டு என்ன பண்ணும், காலை பிடிச்சி இசிக்கும், ஏற விடாமல். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்னடா அப்படியே தடுங்குனாக்குது, நம்ம கடையும் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்குது, நிறைய இது ஆகுது. என்ன பண்ணுறது, போயிட்டு முருகரை போய் வேண்டிட்டு வரலாம். வரைக்கும் போகலான்னு ஆசைப்பட்றேன். போய் பார்த்துட்டு முருகனை வேண்டிக்கின்னு வரலான்னு ஆசைப்பட்றேன். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த வீடியோ லைவாக வரும். நன்றி வணக்கம் சொல்கிறத விட ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்லிடுறேன், பிடிச்சா எடி பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உங்களை பிடிக்கலன்னு வச்சுங்க, அவங்கள விட்டு விலகிடுங்க, அவங்கள விட்டு விலகிடுங்க. இதில் பாதிக்கப்படுற போது யார் தெரியுமா? அவனும் யாரும் கிடையாது, மனசாட்சி தான் பாதிக்கப்படும், மனசு தான் சார் வலிக்கும். அதனால் அவங்கள விட்டு விலகி போயிடுங்க. யாரு மேலேயும் வெறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிடிக்கலையா ஒதுங்கிடு.
வேலையை பார்த்துன்னு போயினே சார். இது நம்ம நினைக்கிறோம், அடடே நம்மளை வெத்துட்டான் இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் பாதிப்பு பார்த்து யாரான்னா நம்ம மனசு மட்டும்தான் சார். நொந்து நொந்து நூலாக இருப்போம் கதை. அதனால் என்ன போல் வாழ்க்கை சார். இது யாரா நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் சொன்ன வார்த்தை இது. அருமையான வார்த்தை சொன்னார், அதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.